தமிழ்த்தாயின் தலைமகன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன், முத்தமிழுக்கும் முதன் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பு சூடி சென்ற வேந்தர், அப்பெருவேந்தனுடைய அவதார திருநாளை 1350வது திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இத்தகைய பாரம்பரியமிக்க வீரமிக்க வம்சத்திலே பிறந்த நாம் இன்றைக்கு எப்படி இருக்கின்றோம்? ஆட்சி அதிகாரத்தில் இருந்து விட்டோம். கல்வி இல்லை, செல்வம் இல்லை, வீரமும் இல்லை, உணர்ச்சியும் இல்லை, உணர்வும் இல்லை. இப்பெருவேந்தனுடைய விழாவை கொண்டாடுகின்ற இந்த நன்னாளில் நாம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை உள்ளத்திலும் பதிவு செய்யுங்கள். பேரரசரை போற்றும் போதும் வணங்கும் போதும் மாலையிட்டு வணங்கும் போதும் மீண்டும் தமிழகத்தினுடைய முதன்மை சமுதாயமாக நீங்கள் வர வேண்டும் என்று எண்ணுங்கள். கல்வியை படியுங்கள். ஐஏஎஸ் ஆவோம், ஐபிஎஸ் அதிகாரியாக மாறுங்கள், நீதித்துறைக்கு வாருங்கள், பொருளாதாரத்துறைக்கு வாருங்கள், பொறியியல் துறைக்கு வாருங்கள். அனைத்து துறைகளிலும் நீங்கள் முதன்மையாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை நாம் கொண்டாடுகின்றோம்.